You can now donate to the Ministry of Finance Disaster Relief Fund via GovPay.
இருக்காங்க.
ஆ.
அதனால ஆட்களை எல்லாம் அங்கேருந்து போக சொல்லிட்டாங்க. அதனால எல்லாம் வந்துட்டோம் இங்கே.
பெரிய வெடிப்பு இருக்கா?
ஆ, பெரிய வெடிப்பு ஒன்று இருக்குன்னு தான் சொல்லியிருக்காங்க.
எத்தனை மணிக்கு நேற்று வந்தீங்க?
நேற்று அன்றைக்கு ஆறு ஏழு மணி.
ஆ, எத்தனை குடும்பமாக இருக்கீங்க?
இங்கே இருக்காங்க ஒரு நூற்றி ஐம்பது குடும்பம் மாதிரி இருக்காங்க.
ஆ ஆ ஆ இங்கனைக்கு மட்டும்?
எல்லாத்தையும் ஓ அங்கே இன்றைக்கும் ஆள் எடுக்கிறாங்க.
ஆ ஆ
அங்கே அங்கே இருக்க வேணான்ட்டுருக்காங்க எல்லாத்தையும்.
இருக்க வேணான்ட்டாங்க.
எல்லாத்தையும் கொஞ்சம் நிப்பாட்டி வச்சுருக்காங்க. சாதாரணமாக முந்நூறு குடும்பம், முந்நூறு பேர்கிட்ட இருக்கோம் இப்போ இங்கே. அதில் ம மபா கிடைக்கிறவங்க மூணு பேர் இருக்காங்க. மற்றவங்க வயசானவங்க, கொஞ்சம் நோயாளிகளும் இருக்காங்க.
இது இல்லாமல் மர எஸ்டேட்லேயும் முண்டீஸ்வரி பெப்டி சுற்றி உள்ள வீடுகள்லேயும் பாதி மக்கள் அங்கே தங்கியிருக்காங்க.
ம் ம் எப்போ இந்த வெடிப்பு ஏற்பட்டுச்சு?
வெடிப்பு ஏற்பட்டு இப்போ ஒரு மாதம் ஆகுது.
ஆ, ஒரு மாதமா?
ஓ, ஒரு மாதம் ஆகுது.
இப்போ நேற்று தான் கூட தான் இருந்துச்சா?
ஓ, கூடுதலாக கொஞ்சம் வெடிப்பு கொஞ்சம் கூடுதனால, மழை கொஞ்சம் கூடுனால இப்படி எங்களை பாதுகாப்பான இடத்துக்கு எங்களை கொண்டு வந்து விட்ருக்காங்க எங்களை.
ஆ, மாற்றிருக்குறாங்க.
ஓ.